ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்கள கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்டாக இருந்தவங்கள தான் பெரும்பாலான பேர் கல்யாணம் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இவங்க ஆல்ரெடி இருந்த லைஃப்பில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃப்ரெண்ட்ஸாக இல்லாமல் இருந்தது தான் காரணம். இப்போ இவங்களோட மட்டும் இவங்க சோல் எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டால், இவங்க நம்ம ஃப்ரெண்டு, இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணுவா, டே வா டே போ, இப்படி ஃப்ரெண்ட்லியாக இருந்து இப்படியே பழகுனங்காட்டி இவங்களுக்குள்ள ஈகோங்கிற ஒன்றே இல்லை. இதே நம்ம பொண்டாட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, உனக்கு இவ்வளோ திமிரா, நீ வேலைக்கு போகிறங்கிற இப்படி பண்ணுறியா, ஆச்சா போச்சா, நம்ம ஏதாவது கத்தி இங்கே ஒரு ஈகோவை வளர்த்து நீ ஏன் இப்படி பண்ணணும்னா நான் ஏன் இப்படி பண்ண மாட்டேன், நான் அப்படி தான் பண்ணுவேன், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு கடைசியத்தில் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே 7 வருஷம் கழிச்சு, ஆமாம் அவங்களும் டிவோர்ஸ் ஆகியிருந்தாங்க, நானும் டிவோர்ஸ் ஆகியிருந்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம், இப்போ நான் எங்கள் லைஃப் நல்லா போகுது. ஃப்ரெண்டுங்கிற ஒரே வார்த்தை தான் இங்கே காரணம். இதைத்தான் நான் சொன்னேன், கணவன் மனைவி உண்மையாலுமே ஃப்ரெண்ட்லியாக இருங்க, உங்களுக்குள்ள எந்த ஈகோவும் வராது. அவங்க காலை நீங்கள் பிடிச்ச விடலாம், உங்கள் காலை அவங்க பிடிச்சி விடலாம். இதில் பொண்டாட்டி காலை புருஷன் பிடிக்கக்கூடாதுன்னா இல்லவே இல்லை. அவங்க உங்கள் லைஃப் பார்ட்னர், அவங்களுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. நீ செய்யாமல் யார் செய்வா? இன்னொருத்தர் செஞ்சாதான் நீ கோபத்துக்கு வர, அப்புறம் நீயும் செய்ய மாட்டேங்கிற, அப்புறம் என்னதான் பிரச்சனை உனக்கு? இதெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும், இது உன் கடமை. இதில் ஈகோலாம் பார்க்காதீங்க. அப்படி ஃப்ரெண்டை யாராவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா உண்மையாலுமே இது நல்ல பதில் தான்.